வணக்கம், இது உங்கள் PV Astro. நம் வரும் வாரங்களிலிருந்து ஒரு ஆன்லைன் கிளாஸ் எடுக்கலான்னு இருக்கோம். ஆல்ரெடி எடுத்திருக்கோம், இப்போ திருப்பி ஆரம்பிக்கலான்னு இருக்கோம். அதாவது ஆன்லைன் கிளாஸ் எப்படின்னா, அடிப்படை ஜோதிடம் எல்லாம் இல்லை, ஆல்ரெடி உங்களுக்கு ஜோதிடம் அடிப்படையாக தெரிஞ்சிருக்கணும். பலன் எடுக்கக்கூடிய சூட்சும முறை மட்டுமே, அதி சூட்சும முறையில் ஒரு பலன் எடுக்கணும். தசா புத்தி அடிகளை எப்படி பலன் எடுக்கிறது, ஒவ்வொரு கிளாஸ் வார வாரம் ஞாயிற்று வார ஞாயிறுந்தோறும் ஒரு ஒரு கிளாஸ் எடுக்கலாம் அப்படின்றது பிளான் வச்சுருக்கோம். விருப்பம் உள்ளவர்கள் கீழே இருக்கக்கூடிய நண்பரை பார்த்து மேற்கொண்ட தகவலை தெரிந்து கொள்ளுங்கள். எதன் அடிப்படையில் இந்த கிளாஸ் இருக்கும் அப்படின்னா, பலன் எடுக்கக்கூடிய அதிசூட்சும முறை தான். ஒரு தசாபுத்தி பலன் எப்படி எடுக்கணும், அதே போல் ஒரு திருமண அமைப்பு அப்படின்னா திருமண அமைப்புல எப்படி இருந்தா பிரச்சனை வரும், எப்படி இருந்தா வராது அப்படின்றது அது ஒரு தரப்பா தனியா திருமண அமைப்பை மட்டும் மத்தி ஒரு கிளாஸ். தொழில் ரீதியா தொழில் ரீதியா மட்டும், குழந்தை பாக்கியமா குழந்தை பாக்கியமா மட்டும், ஒரு மருத்துவ ஜோதிடமா மருத்துவ ஜோதிடம் ஒரு ஆன்லைன் கிளாஸ்ல கவர் பண்ண முடியாது. இருந்தாலும் ஒரு மருத்துவ ஜோதிடம் அடிப்படையில் யார் யாருக்கு எப்படிப்பட்டிருந்த நோய் வரும் அப்படின்றது, இவங்களோட ஒரு ஜாதகத்துல பலன் அப்படின்றது எதன் அடிப்படையில் உங்களோட கர்மா இருக்கும். இவங்க கஷ்டம் ஒரு ஜாதகத்துல நம்ம பார்த்தோன்னே சொல்லுவோம், இது நல்லா இருக்கும், இது நல்லா இருக்காது, எதுல நல்லா இருக்கும், எதுல நல்லா இருக்கும், எதுல ந எதுல கெடுதல் செய்யும் அப்படின்ற அந்த அதிசூட்சம முறையை தான் நம்ம வரக்கூடிய வாரங்களில் ஆன்லைன் கிளாஸ் எடுக்கலாம்னு இருக்கும். விருப்பம் உள்ளவர்கள் கீழே இருக்கக்கூடிய நம்பரை டயல் செய்து மேற்கொண்ட தகவலை தெரிந்து கொள்ளுங்கள். நன்றி. இந்த வீடியோல கமெண்ட்ல ஒரு நண்பர் ஒரு ஜாதகம் அனுப்பிச்சு கேள்வி கேட்டிருந்தார். அதுக்கான பதிவாக தான் இந்த வீடியோ பார்க்கலான்னு இருக்கோம். ஸோ கமெண்ட்ல அவர் என்ன கேட்டிருந்தார் அப்படின்னா, அதாவது அந்த கமெண்ட்ல என்ன கேட்டிருந்தார், மாலவன் என்பது அவரோட பெயர். அவர் கேட்டது என்ன அப்படின்னா, சிம்ம லக்கணம், ஆறில் செவ்வாய், கேது, புதன், குரு மற்றும் சனி. இதில் செவ்வாய் திசையில் ஆரம்ப கல்வி, ராகுவில் கல்லூரி கல்வி, குரு திசையில் வேலை, சனி திசையில் அரசு வேலை, குரு திசையில் திருமணம், அர சனி திசையில் அரசு வேலை, புதன் திசையில் காலில் அடிபட்டு அறுவை சிகிச்சை ஏற்பட்டு வீட்டில் முடக்கம். இதில் புதன் தசா புத்தி இரண்டு பதினொன்று கூடிய அதிபதி தானே, ஏன் இவ்வாறு செய்தது அப்படின்றதுதான் அந்த கமெண்டோட கேள்வியே. அது நம்ம கேட்டது ஒரு டேட் ஆஃப் பர்த் டைம் கொடுங்கன்னு சொல்லி கேட்டிருந்தோம். ஆல்ரெடி அவரும் கொடுத்துட்டார். இந்த வீடியோ ஆக்சுவலி ரெண்டு மூணு நாள் ரெண்டு மூணு நாள் முன்னாடியே பேச வேண்டியது, கொஞ்சம் வேற டைட்டாக அதனால பேச முடியல. சரி, ஓகே. எதுக்கு இந்த கமெண்ட் நம்ம பதில் சொல்றோம் அப்படின்னா, அவர் சொன்ன டேட் ஆஃப் பர்த் டைம் அப்படின்னு நம்ம போட்டு போட்டு எடுத்தோம் அப்படின்னா அந்த ஜாதகம் ஃபர்ஸ்ட் வரும் பாருங்களேன். இவர் ஒரு ஆணோட ஜாதகம், பிறந்தது சிம்ம லக்கணம், லக்கணத்தில் ரெண்டாம் இடத்தில் சந்திரன், ஆறாம் இடத்தில் புதன், செவ்வாய், குரு, சனி, கேது, ஏழாம் இடத்தில் சூரியன், சுக்கிரன், பன்னெண்டாம் இடத்தில் ராகு. அட் பிரசன்ட் ஒரு புதன் தசா புத்தியில சுக்கிர புத்தி ஓடிட்டு இருக்கு. இதுதான் இந்த ஜாதகத்தோட அமைப்பு.
இதுல ஆறாம் இடத்துல இத்தனை கிரகம் இருக்கு. பிறக்கும்போது செவ்வாய் தசை, அதுவும் ஆறுல, ராகு பன்னெண்டுல, அடுத்தது குரு தசை ஆறு, சனி தசை ஆறு, புதன் தசை ஆறு, எல்லாமே ஆறு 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 ஆறுல தொடர்புல இருக்கும். ஆனா அதுல எல்லாம் எந்த நோயோ எந்த எந்த வித உடல் கோளாறோ உடல் ரீதியான பிரச்சனையோ எதுவுமே கொடுக்கல. ஆனா இந்த புதன் திசையில தான் இவருக்கு காலில் அறுவை சிகிச்சை ஏற்பட்டு அதனால் வீடில் முடக்கம் ஏற்பட்ட நிலையில் இருக்க முடங்கி போய் நிற்கிறார். ஏன் அப்படின்றது அவரோட கேள்வி. இது உண்மையா ஒரு ஆராய்ச்சிக்கு நல்ல சூப்பரான ஒரு ஜாதக கட்டம். ஒரு ப ஒரு பயிற்சியில இருக்கவங்க, ஜோதிடம் கற்றுக்கொண்டிருப்பவங்க, ஆராய்ச்சி பண்ணுவதற்கு ரொம்ப ரொம்ப ஒரு பர்ஃபெக்டான ஒரு சார்ட் அப்படின்னு சொல்லலாம். ஏன்னா கேள்வி கரெக்டான கேள்வி. ஆறுல தான் இத்தனை தடவை அது குரு தசை நன்மையை கெடுக்க, குரு தசை எதுவும் தீமையை செய்யல, சனி தசை ஆறாம் அதிபதி தசை சிம்ம லக்னத்துக்கு ஆகாது, அவரும் கெடுதல் செய்யல. ஆனா புதன் தசை ஏன் செஞ்சு அப்படின்றத இந்த வீடியோல ஃபர்ஸ்ட் ஆஃப் ஆல் பார்க்கலாம்னு இருக்கும். இப்ப நடக்கக்கூடிய திசை அப்படின்றது புதன் திசை. புதன் திசை அப்படின்றது ரெண்டு பதினொன்று கூடிய ரீதி, ஆனா ஆறுல கெடுத்துடுச்சு, அதாவது கஷ்டத்தை கொடுக்குது அப்படின்னு சொல்றாரு. சரி, ஒரு ஜாதகத்தை ஃபர்ஸ்ட் ஆஃப் ஆல் ரெண்டு விஷயம் பார்க்கணும். ஒண்ணு, அடித்தள கிரக அமைப்புகள், கிரக பா கிரக தொடர்புகள், பாவ தொடர்புகள் என்னென்னு பார்க்கணும். சிம்ம லக்னம் ஆறுல இத்தனை கிரகம் நிற்பது அப்படின்றது ஓகே. அந்த கிரகங்கள் யார் யாருன்னு பார்க்கணும். ஃபர்ஸ்ட் ஆஃப் ஆல் லக்கணம், லக்கணாதிபதி சூரியன் லக்கணத்து ஏழுல சப்தமஸ்தானத்தில் அமர்ந்து தன் வீட்டை தானே பார்க்கிறார், அது சிறப்பு. லக்கணம் வலிமை பெறுகிறது, இது ஒண்ணு. அதனோட ஒரு இயற்கை சுபர், இது சிறப்பு. ஆனால் லக்கணத்து மூன்று கூடிய அதிபதி லக்கணத்து பத்தாம் அதிபதியா வரார். ஸோ அதனால ஒண்ணு பத்து தொடர்பு அப்படின்றது ஒரு நிர்வாக திறமையை குறிக்கக்கூடிய தன்மை அப்படின்னு சொல்லலாம். அதே மாதிரி லக்கணத்தோடைய தொடர்புல இருப்பது அப்படின்றது சிறப்பு அம்சம். ஸோ இந்த ஜாதக கட்டத்தை பொறுத்த வரைக்கும் லக்கணாதிபதி நல்லா இருக்கு. சரி, லக்கணம் எப்படி இருக்கு அப்படின்னு பார்த்தோம் அப்படின்னா, லக்கணம் அப்படின்றது லக்கணம் நின்ற புள்ளியையும் பார்க்கணும். லக்கணம் நின்ற புள்ளி அப்படின்றது செவ்வாய் மணிக்கும் சுக்கிரனின் நாலாம் பாதத்தில் பூரம் நாலாம் பாதத்தில் லக்கணம் விழுந்திருக்கிறது. அந்த பூரம் நாலாம் பாதம் கூடிய சிக்கு சுக்கிரன் அவரும் லக்கணத்து ஏழாம் இடத்திலே அமர்ந்தது சூரியனோட பின்னப்பட்டு. ஸோ பெருசா லக்கணமோ லக்கணாதிபதியோ பெருசா கெடவே இல்லை. வேற லக்கணத்தை வேற ஏதும் திறந்து தொடர்பு பெறுகிறதா அப்படின்னா செவ்வாய் தான் தொடர்பு பெறுகிறார். அதான் செவ்வாயின் எட்டாம் பார்வை பார்வை செய்கிறது. அது பெரிய தவறுன்னு எழுத முடியாது நம்ம இந்த இடத்துல. ஏன்னா செவ்வாயின் பார்வை அப்படின்றது லக்கண சுபர், அவர் இயற்கை பாவர் அப்படின்றது வேற. லக்கணத்துக்கு லக்கண முதல் தர சுபர். லக்கணத்தை இயற்கை சுபர்கள் பார்ப்பதை விட காட்டிலும் லக்கண சுபர்கள் லக்கணத்தை பார்வை செய்வது அப்படின்றது சிறப்பு. அப்படின்னா உச்சத்தலையில் இருக்கக்கூடிய செவ்வாய் லக்கணத்தை பார்த்து மேலும் லக்கணத்தை வலிமைப்படுத்தும். ஸோ லக்கணம் லக்கணாதிபதி நல்லா இருக்கார், இதில் எந்தவித மாற்று கருத்தும் இல்லை. இது ஃபர்ஸ்ட். இவர் பிறக்கும்போது ரா செவ்வாய் தசை செவ்வாய் தசையில் பிறந்திருக்கார். செவ்வாய் தசை முடிந்து ராகு தசை முடிந்து குரு தசை முடிந்து சனி தசை முடிந்து மற்றும் புதன் தசை இப்ப நடந்து கொண்டிருக்கிறது. இந்த செவ்வாய் ராகு புதன் இதெல்லாம் விட்டுருவோம்.
ஏன்னா இதெல்லாம் ஓகே. இப்ப நடக்கக்கூடிய புதனும் இதுக்கு முன்னாடி நடந்து கொண்ட சனி தசா புத்தி இருக்கும். ஏன் சனி தசையில இந்த மாதிரி பிரச்சனை வரல? சனி தசையில அரசு வேலை கிடைச்சிருக்கு, நல்லா இருந்திருக்காரு. ஆனா சனி தசையில எப்பேற்பட்ட எந்த வித பிரச்சனையும் வரல, ஆறாம் அதிபதி வேலையை சுத்தமா செய்யல. ஆனா புதன் தசையில செஞ்சு. ஏன் சனி ஃபர்ஸ்ட் ஆஃப் ஆல் செய்யல, அது தெரியணும்ல. அதுதான் இந்த இடத்துல ஒரு பெரிய முக்கியமான ஒரு விஷயம். ஆறுல இத்தனை கிரகம் நிக்கிறாரு, இத்தனை கிரகங்கள் நின்னும் இத்தனை கிரகங்களோட தசாயே நடந்திருக்கு இத்தனை இவ்வளவு நாளா, அதுல எல்லாம் எந்த வித பிரச்சனையும் வரல. ஆனா புதன் தசையில பிரச்சனை இருந்துச்சு. ஏன்? இதான் அதோட கொஸ்டினே, அந்த கமெண்டோட கொஸ்டினே, மெயின் கொஸ்டினே இதான். ஏன் ஒரு ஜாதக கட்டத்தை பொறுத்த வரைக்கும் லக்கணத்துக்கு யோகர் யோகாதிபதிகள் அப்படின்னு சொல்லக்கூடிய கிரகங்கள் நிறைந்து நிற்க வேண்டும். இதுதான் சார் பேஸ். ஒரு ஜாதகத்துல ஒரு ஜோசியம் அப்படின்னா ஃபர்ஸ்ட் ஃபர்ஸ்ட் என்ன சொல்லுவோம், காலபுருஷ அடிப்படையில் முதல் ராசி மேஷ ராசி அப்படின்னு சொல்றோம்ல, அது பேஸ் பேஸ் சார்ட். மேஷத்துலேருந்து மீனம் வரை அதுதான் பேஸ். அதே மாதிரி ஒரு பலன் எடுக்க போறோம் அப்படின்னா பேஸ் என்ன அப்படி பேஸ் என்னன்னா லக்கணத்துக்கு யோகாதிபதிகள் நிறைந்து நிற்க வேண்டும், லக்கணத்துக்கு அவயோகாதிபதிகள் மறைந்து கெட்டு நிற்க வேண்டும். சரி, லக்கணத்து யோகாதிபதிகள் மற நிறையாமல் மறைந்து நின்றாலும் கெடாமல் நிற்க வேண்டும். இதே லக்கணத்து அவயோகர்கள் கெடவில்லை என்றாலும் மறைந்தாவது நிற்க வேண்டும், அவர்கள் நிறைந்து நிற்கவே கூடாது. இந்த நாலே நாலு பாயிண்ட் தான் ஜோசியத்துல பலன் எடுக்கக்கூடிய விஷயமே. இது இன்னொரு வாட்டி வேணா கேளுங்க, இன்னும் கிளியரா புரியும். யோகாதிபதிகள் நிறைஞ்சு நிற்கணும், அவயோகா அவயோகாதிபதிகள் மறைந்து நிற்கணும். அவயோகாதிபதிகள் மறைந்து அந்த இடத்தில் நிறைந்து நின்றால் யோகமான பலனை செய்வார். சிம்ம லக்கணத்துக்கு இந்த சனி தசை அப்படின்றது லக்கணத்துக்கு ஆறாம் இடத்தில் அமர்ந்து ஆறாம் இடத்தில் மறைந்து அந்த இடத்தில் ஆட்சி பெற்று நிறைந்து தசை நடத்துறார். இது ஃபர்ஸ்ட். அப்ப கெட்ட கிரகம் கெட்டு இருக்கு, கெட்டு இருந்து தான் வீட்டில் ஆட்சி பெற்று நிறைந்தும் நிற்கிறது. ஸோ கெட வேண்டிய கிரகம் கெட்டுடுச்சு, இது ஃபர்ஸ்ட் பிளஸ். அந்த இடத்துல நிறைந்தும் நிற்கும், ஏன்னா வலிமை இருக்கும். கெட்டு கெட்டதான் கெட்டு நிறைக்கணும். அப்ப இந்த கெட்ட கிரகம் கெட்டு அந்த இடத்துல நிறைந்து நிற்கிறது அப்படின்றது சிறப்பு. இது ஃபர்ஸ்ட். அப்ப லக்கணப்படி லக்கணத்து ஆறில் கெட்டது சிறப்பு. ராசிப்படி ஒரு தசை ஒரு தசையை பலன் எடுக்க போறோம், தசாபுத்தி பலன் எடுக்கணும்னா அது ராசி லக்கணத்துக்கு எப்படி இருக்கு, ராசிக்கு எப்படி இருக்கு. லக்கணம்னா என்ன விதி, ராசினா என்னன்னா மதி, ரெண்டுத்தையுமே பகுத்து பார்க்கணும். அப்ப லக்கணத்துக்கு ஓகே, கெட வேண்டிய கிரகம் கெட்டுடுச்சு. ராசிக்கு பஞ்சமாதிபதி பஞ்சமஸ்தானத்தில் ஆட்சியா இருக்கு. அப்ப ராசிக்கு நிறைஞ்சு நிக்கு, ரெண்டு ஆங்கிளும் பெரிய பிளஸ்ல அழகா அந்த சனி அமர்ந்திருக்கு. இது ஒண்ணு. சரி, கிரக சேர்க்கை ஆப்போசிட்டா இருக்கு சார். சனிக்கும் செவ்வாய்க்கும் ஆகாதுன்னு சொல்லுவோம், அந்த செவ்வாயோட பின்னப்படுது. சனிக்கு கேதுவும் ஆகாது, அந்த கேதுவோட பின்னப்படுது. ஒரு கிரகம் நீசக்காரில் குரு, அவர் அஷ்டமாதிபதியா வேற வர்றார். அப்ப ஆறு எட்டு எல்லாம் வேலை செய்யாதா அப்படின்னு ஒரு கேள்வி ஒண்ணு வரும். செய்யாது. என்ன காரணம் அப்படின்னா லக்கணப்படி சனி கெட்டிருக்கார், இது ஃபர்ஸ்ட். கிரக சேர்க்கை இந்த இடத்துல எடுக்கும்போது சனிக்கு நல்லோன் யார், சனிக்கு கெட்டோன் யார் அப்படி ஒரு கருத்து. சனிக்கு கெடுதல் கெட்ட கிரகம் அப்படின்னா சூரியன், சந்திரன், ராகு கேதுக்கள் மற்றும் செவ்வாய். அதுல இந்த சனி செவ்வாய் பகை கிரகம் அப்படின்னு சொல்லுவாங்க. அந்த ஆனா சனிக்கு தான் செவ்வாய் பகையே தவிர செவ்வாய்க்கு சனி பகையே கிடையாது.
சனி தான் செவ்வாயை பகையா நினைக்கும். ஆனா செவ்வாய் வந்து சனியை பகை கிரகமா நினைக்கவே நினைக்காது. ஏன் தெரியுமா? இந்த செவ்வாய் உச்சம் பெறக்கூடிய வீடு சனியோட வீடா வந்து நிற்கும். ஆனா சனி நீசம் பெறக்கூடிய வீடு செவ்வாயோட வீடா வந்து நிற்கும். அதனால சனிக்கு தான் செவ்வாய் ஆகாதே தவிர செவ்வாய்க்கு சனி ஒன்றும் பெரிய பகையா எடுக்க மாட்டார். அப்படி இருக்கும் பட்சத்தில் சனிக்கு நட்புகள் சொல்லக்கூடியது புதன் தான். சனிக்கு குரு அப்படின்றது பெரிய கெடுதல் அமைப்பு, கெடுதல் பண்ணக்கூடிய அமைப்பு அப்படின்றது அந்த இடத்துல எடுக்க முடியாது. இது ரெண்டாவது. மூணாவது செவ்வாய். நான் ஃபர்ஸ்ட் சொன்னேன், சனிக்கு செவ்வாய், சனி தான் வந்து செவ்வாயை பகையா நினைக்கும், செவ்வாய் இப்படி சனியை நினைக்கவே நினைக்காது. ஸோ அந்த கிரக சேர்க்கை அப்படின்னு பார்க்கும்போது சனிக்கு பெருசா ஒன்றும் ரெஃப்ளெக்ட் பண்ணவே பண்ணாது. எல்லாமே அது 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 அமைப்புல தனித்தனி தனியா தான் இருக்கு. ஸோ அப்ப இந்த சனி திசை லக்கணப்படி அழகாத அமர்ந்து ராசிப்படியும் அழகா அமர்ந்து கெதி என்று சொல்லக்கூடிய அந்த கிரக சேர்க்கை அப்படின்றது சிறப்பாக இருப்பது அப்படின்றது சிறப்பு. அதனால் மட்டுமே இந்த சனி திசை நன்மையை செய்தது. இதுதான் விஷயம். ஒண்ணும் இல்லை, சிம்பிளா சொல்லணும்னா இதே கான்செப்ட் சிம்ம லக்னம் ஏழுல இந்த கிரக சேர்க்கை நிக்கிறாரு, சூரியனும் சுக்கிரனும் ஆறுலன்னு இந்த கிரக சேர்க்கை போய் ஏழுல உட்காந்துருன்னு வச்சுக்கோங்களேன். அப்பயும் சனி ஆட்சி, சனி திக்பலம் எல்லாமே அப்படியே தான் இருக்கும். அப்படி இருக்கும்போது இந்த சனி தசை நன்மையை செய்யுமானா ஒரு பொழுதும் செஞ்சிருக்காது. ஏன் சார்? லக்கணத்தை பார்வை செய்யறதுனால லக்கணத்தை சனி பார்க்கிறார் பார்க்கல செகண்டரி. ஆனா லக்கணத்துக்கு ஆறு கூடிய அவயோகாதிபதி போய் கேந்திரத்துல அமர்ந்து திக்பலம் பெற்று வலிமை பெற்று இருப்பார். அந்த இடத்துல அவர் ஃபர்ஸ்ட் ஃபர்ஸ்ட் ஆஃப் ஆல் லக்கணத்தையே ஆப்போசிட்டா போய் சனி அமர்ந்திருப்பார். அப்ப கன்னி ராசி, ராசிக்கும் அப்ப லக்கணத்துக்கு ஏழுனா ராசிக்கு ஆறுல வந்து நின்றுக்கும். அப்ப ராசி படி பார்த்தா ஆறு கூடிய அதிபதியா தான் அவர் வேலை செய்வார். ராசிக்கு ஆறு எட்டுன்னு சொல்லக்கூடிய சனியும் செவ்வாயும் வரும். அப்ப அந்த இடத்துல பார்க்கும்போது அமர்ந்த இடம் அப்படின்றப்போ ஆப்போசிட்டா எல்லாமே மாறி இருக்கும் அவருக்கு. அப்ப டோட்டலா எல்லாமே ரிவர்ஸ்ல வேலை செய்யும். ஸோ அதனால தான் நான் சொன்னேன், ஒரு லக்கணத்தை பொறுத்த வரைக்கும் லக்கணத்துக்கு அந்த ஒரு கிரகம் எப்படி இருக்கு, ராசிக்கு எப்படி இருக்குன்றதுதான் முக்கியம். லக்கணப்படி பார்த்தா சனி கெட்டோர் கெட்டு அந்த இடத்துல ஆட்சி பெற்று நிறைந்து, ராசிப்படி ராசிக்கு பஞ்சமஸ்தானத்தில் அமர்ந்தது அப்படின்றது யோகம். ஸோ அந்த சனி தசை எந்தவித பிரச்சனையுமே கொடுக்கவே இல்லை. முதல்ல பேஸ் நம்ம என்னதான் பாவத்துள் பாவம் பலன் எடுத்தாலும், கிரக சேர்க்கையை பார்த்தாலும், கிரக பார்வையை பார்த்தாலும், அது வாங்கிய நட்சத்திரம் சாராம்சத்தை பார்த்தாலும் நம்ம எடுக்கக்கூடிய பலன் முதன்மையானது அப்படின்றது லக்கணத்தை பொறுத்து தான். லக்கணத்தை வச்சுதான் சுத்தி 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 பலன் எடுப்போமே தவிர்த்து எல்லாமே பார்க்கணும். என்னோட மெத்தடே என்னன்னா பாவத்துள் பாவம் தான் அதிகமா நான் பார்க்கறது, நான் இல்லைன்னு சொல்ல வரல. பட் முதன்மை என்ன, லக்கணத்தை வச்சுதான் பலன். அடுத்ததுதான் பாவத்துள் பாவம், அடுத்ததுதான் கிரக சேர்க்கை, அப்பதான் கிரகங்களின் பார்வை. சரி சரிங்களா? சோ அப்ப இந்த ஜாதகத்தை அப்ப சனி திசை ஏன் கெடுக்கல அப்படின்னா இதுதான் கான்செப்ட். இது ஃபர்ஸ்ட். சரி, புதன் திசை ஏன் கெடுத்துச்சு? இது ஓகே, அதே கான்செப்ட், அதே சனி, அதே சனியும் சந்திரனோட நட்சத்திரத்துல இருக்கும். சந்திரன் ஒன்னாம் பாதத்தில் சனி, சந்திரன் இரண்டாம் பாதத்தில் புதன் நிற்கிறார். இதேதான் சனி அவயோகாதிபதி, ஆனா நன்மையை செஞ்சிட்டார். இந்த லக்கணத்தை சிம்ம லக்கணத்து புதன் அவயோகாதிபதினு எடுக்கவே முடியாது. தன லாபாதிபதி இரண்டும் பணத்தை தனத்தை கொடுக்கக்கூடிய ஸ்தானாதிபதி தான். அப்படி இருக்கும்போது இந்த புதன் லக்கணத்துக்கு ஆறுல அவர் வாங்கிய நிச்ச நட்சத்திரமும் அதே சந்திரன் தான்.
அப்படி இருக்கும் பட்சம் இந்த புதன் திசை கொடுக்குமா கெடுக்குமா? இந்த இடத்துல தான் பாயிண்ட்டை பார்க்கணும். லக்கணத்திற்கு தன லாபாதிபதி, முதன்மை யோகாதிபதி கிடையாது அவர் ஃபர்ஸ்ட். பட் கெடுதல் பண்ணக்கூடிய பிளானட்னு எடுக்க முடியாது. அப்படிங்கும்போது இரண்டு பதினொன்று கூடிய அதிபதி லக்கணத்து ஆறில் அமர்ந்தது ஒரு வகையில் தவறு தான். ஃபர்ஸ்ட் ராசிக்கு ராசிக்கு ராசி அதிபதி ராசிக்கு பஞ்சமஸ்தானத்துல, இது மேலோட்டமா சிறப்பு. ஆனா ராசி அதிபதி ராசிக்கு ஆறு எட்டுன்னு சொல்லக்கூடிய சனி செவ்வாயோட கூடியிருக்கார் ராசிக்கு லக்னத்துக்கு சொல்ல. அப்ப புதன் ராசிக்கு அஞ்சில் அமர்ந்திருக்கிறார் அப்படின்னு சொன்னாலும் ராசிக்கு ஆறு எட்டுன்னு அதிபதியோட தான் அந்த புதன் அமர்ந்திருக்கார். அப்ப ராசிக்கு சரியா அமரலை, அமர்ந்த இடம் சிறப்பு. ஆனா கிரக சேர்க்கை புதனுக்கு சிறப்பு கிடையாது. இது ஃபர்ஸ்ட். ரெண்டாவது லக்கணத்துக்கு லக்கணத்துக்கு இரண்டு சுபாதிபத்தியம், ரெண்டு பதினொன்னு பெரிய அவயோக தன்மையெல்லாம் கொடுக்கக்கூடிய தன்மையும் தன்மையெல்லாம் கிடையாது. அப்படின்னு அந்த தரம் போய் ஆறில் கெட்டது அப்படின்றதும் சிறப்பு இல்லாத ஒரு விஷயம். இந்த இடத்துல புதனை பார்க்கணும் சார். எப்படி நான் சனிக்கு சொன்னோம், சனிக்கு அந்த கிரக சேர்க்கைகள் எல்லாமே பெருசா வந்து கெடுதல் பண்ணக்கூடிய அமைப்பு கிடையாது. ஆனா புதனுக்கு எல்லாமே கெடுதலை பண்ணும். புதனுக்கு செவ்வாய் சுத்தமா ஆகாது. ஏன்னா காலபுருஷ அடிப்படையில் ஆறு எட்டுன்னு சொல்லக்கூடிய கிரகங்கள் தான். அதே மாதிரி குரு சப்போர்ட் எல்லாம் பண்ணாது. அடுத்தது கேது, அடுத்தது சனி. இத்தனை கெட்டோர் இருக்கும்போது ஒண்ணு ஒரு நல்லோர் மட்டும் இருந்து எந்த புண்ணியமும் கிடையாது. அப்ப இந்த புதனுக்கு இந்த கிரக சேர்க்கை சிறப்பினை கொடுக்காது. லக்கணப்படியும் ஆப்போசிட் அமைஞ்சது, ராசிப்படியும் ராசிக்கு ஆறு எட்டு அமைஞ்சிச்சு. அப்ப இந்த புதன் திசை இவருக்கு பிரச்சனையை கொடுத்தே தீரும். ஆறாம் இடம் வேலையை இந்த இடத்துலதான் செய்யும். ஒரு ஆறாம் இடத்துல ஒரு கிரகம் நின்று திசை நடத்துது அப்படின்னு டக்குன்னு அவருக்கு நோயை கொடுத்துரும், ஹெல்த் இஷ்யூஸ் பிரச்சனையை கொடுக்கும், கடனை கொடுக்கும், வம்பு வழக்க பிரச்சனையை கொடுக்கும்னு சொல்றாரு. ஒரு பாவத்தில் நின்று ஒரு கிரகம் தசை நடத்துதா, ஆறாம் இடத்துல இருந்தே தசை நடத்துதா, உங்க லக்கணமோ என் லக்கணமோ உங்க ஜாதகம் யார் தான் சரி, அந்த பாவத கட்டத்தை உடைச்சு பார்க்கணும் அந்த இடத்துல. நம்ம ஒரு ஜோதிடர், ஒரு பெரிய ஜோதிடர் ஒருத்தர் சொல்லுவார், ஒரு பலன் சொல்றீங்கன்னா ஒரு பாவத்துக்கு பலன் சொல்றீங்க அப்படின்னும் அந்த ஒரு பழத்தை உரிச்சு எப்படி எப்படி சாப்பிடுறோமோ அந்த மாதிரி அந்த பாவதத்தை அந்த பலனை உரிச்சு பார்த்து தான் பலன் சொல்லணும் அப்படின்னு சொல்லுவாங்க. அப்படி இருக்கும்போது அந்த ஆறாம் இடம்ன்றதுன்னா என்ன, ஆறாம் இடம்ல நோயை கொடுத்துருமா, கடனை கொடுத்துருமா? அப்படி கிடையாது. இவருக்கு குரு திசை ஆறாம் ஆறாம் இடம் தான், சனி தசை ஆறாம் இடம் தான். அதுல நல்ல வளர்ச்சியை கொடுத்தது. ஏன்னா ஆறாம் இடம் அப்படின்றது பத்தாம் இடம் தொழிற்ஸ்தானத்து பாக்கியஸ்தானம். அது ஒரு ஜாப் ஓரியன்டான பிளேஸ், அது ஒரு நல்ல பிளேஸ் அப்படின்றது கிடையாது. ஆனா நன்மையும் அந்த இடத்தில் இருப்பது இருக்கிறது என்பதுதான் அதோட கான்செப்ட். அப்ப அந்த இடத்துல பார்க்கணும். ஆறாம் இடத்துல ஒரு கிரகம் தசாபுத்தி நடந்தா பிளஸ் செய்வோம், மைனஸ்னா அந்த அந்த பாவகிரகத்தை உடைச்சு பார்த்தா தான் நம்மளால சொல்ல முடியும். அப்படி இருக்கும்போது இந்த இடத்துல சனி தசை நன்மையை செஞ்சிருக்கு, லக்கணத்துக்கும் ராசிக்கும் அழகாத அமர்ந்தது. அந்த கிரக சேர்க்கை பெரிய லெவலில் கெடுபலனை செய்யலை, அதனால் வந்து சனி தசை கொடுத்துச்சு. புதனை பொறுத்த வரைக்கும் ரெண்டு தன லாபாதிபதி லக்கணத்துக்கு ஆறுல மறைஞ்சது தவறு, ராசிக்கு ராசிக்கு ஆறு எட்டு அதிபதியோட தொடர்பு பெற்றது அப்படின்றது தவறான விஷயம். அப்ப புதன் தசை கெடுதல் பண்ணதான் செய்யும். இந்த இடத்துலதான் புதன் ஆறாம் இடத்து வேலையை செய்வார். இதுதான் ஃபர்ஸ்ட். சரி, எந்த அளவுக்கு செய்வார்?
இப்ப கெடுதல் பண்ண போறாருன்னு சொல்லிட்டோம். ஆறாம் இடம்னா சின்னதா ஏதாவது நோய் வருமா, ஒரு சுகர், இப்ப நோய்னால இப்ப சுகரு, ப்ரெஷரு, ஒரு தைராய்டு பிரச்சனை, இந்த மாதிரி பிரச்சனை வந்தாலும் அது நோய் தான். இதுக்கும் நம்ம ஹாஸ்பிட்டலில் போக தான் செய்வோம். அவங்களும் ஏதோ மாத்திரை கொடுக்க தான் செய்வாங்க. டெய்லி ஒரு மாத்திரை ரெண்டு மாத்திரை சாப்பிட தான் செய்வோம். இதுவும் ஒரு நோய் தான். உடல் ரீதியாக ஒரு இதய கோளாறு சா இதய கோளாறு ஏற்பட்டு ஒரு ஹார்ட் ஆப்ரேஷன், இந்த ஸ்டென்ட் வைக்கிறேன், இல்லை பைபாஸ் சர்ஜரி பண்றேன் அப்படின்னு சொன்னோம், இதுவும் நோய் தான். பட் அதுக்கு இதுக்கு நிறைய டிஃபரன்ஸ் இருக்கு. அதோட தாக்கம் என்பது வேறு, இதோட தாக்கம் என்பது வேறு. இப்ப எந்த அளவுக்கு தாக்கங்கள் இருக்கும், வெறும் மாத்திரை மருந்தோட போவோமா, ஆப்ரேஷன் கண்டத்தை ஃபேஸ் பண்ணுவாரா அப்படின்னு பார்க்கும்போது இந்த இடத்துலதான் பாவத்துள் பாவத்தை கொண்டு வரணும். அப்ப லக்கணத்துக்கு ஆப்போசிட்னு சொல்லிட்டோம், கெடுதல் பண்ண போதுன்னு சொல்லிட்டோம். இந்த இடத்துல பாவத்துள் பாவம் வரணும். லக்கணம் சிம்ம லக்கணம் மூணு எட்டு மாரகஸ்தானங்கள், இது ஓகே. மாரகஸ்தானம்ன்றது எதுக்கு சொல்றோம்? லக்கணத்துக்கு சொல்றோம். பட் ஆயுள்ன்றது எட்டாம் இடம்ன்றதான் கண்டத்தை கொடுப்பது, ஆயுள் பங்கத்தை ஏற்படுத்துவது, ஆயுள் ஸ்தானம்ன்றது எட்டாம் இடம். அப்ப ஆயுள் ஸ்தானம் எட்டாம் இடத்தை வச்சு அதுக்கு மாரகஸ்தானத்தையும் பார்க்கணும். லக்கணத்துக்கும் லக்கணன்ற உயிருக்கும் பார்க்கணும், எட்டாம் இடம் சொல்லக்கூடிய ஆயுள் ஸ்தானத்துக்கும் பார்க்கணும், மூன்றாம் இடம் மூன்றாம் இடம் சொல்லக்கூடிய திரேக ஆரோக்கிய ஸ்தானத்தையும் பார்க்கணும். உயிர் அப்படின்றது லக்கணத்துக்கு உயிர் அப்படின்னு லக்கணம் தான் உயிர், அது லக்கணத்துக்கு பார்க்கணும். ஆயுள் அப்படின்றது எட்டாம் இடம், ஆரோக்கியம் என்பது மூன்றாம் இடம், நாலாம் இடம் என்பது சுகஸ்தானம். இந்த சுகக்கேடு இவருக்கு இந்த நேரத்துல விளைவிக்குமா விளைவிக்காதா அப்படின்னு சொல்றது நாலாம் இடம். எல்லாத்தையுமே பார்க்கணும். அப்ப லக்கணத்துக்கு மூணு எட்டு மாரகஸ்தானம், எட்டாம் இடம் ஆயுள் ஸ்தானம். அந்த ஆயுள் ஸ்தானத்துக்கு மாரகஸ்தானம் எது அப்படின்னு பார்த்தா மீனத்துக்கு கன்னியும் மகரமும் வரும். கரெக்டா பாருங்க, ஆயுள் ஸ்தானம்ன்றது எட்டாம் இடம், கண்டத்தை கொடுக்கக்கூடிய ஸ்தானம். அந்த எட்டாம் இடம் மீனமனைக்கு பாததாதிபதினு சொல்லக்கூடியது பாதத மாரகாதிபதி புதன் எட்டாம் இடம் மறு மாரகஸ்தானத்தில். லக்கணத்துக்கு நான் சொல்லவே இல்லை, எட்டாம் இடம் ஆயுள் ஸ்தானத்துக்கு சொல்றேன். எட்டாம் இடம் ஆயுள் ஸ்தானத்துக்கு எட்டாம் இடம் ஆயுள் ஸ்தானத்துக்கு மாரகத்தில் புதன் வந்து மாரகாதிபதி மறு மாரகஸ்தானத்துல எட்டாம் இடத்துக்கு சொல்றேன். அப்ப கண்டத்தை கொடுக்க போகுது இந்த டைம்ல. எட்டாம் இடம்ன்றது என்ன? வெட்டுதல், குத்துதல், தைப்பது, அப்போ ஆப்ரேஷன் சம்பந்தப்பட்ட விஷயம், ஏதேனும் கண்டத்தை கொடுப்பது, இந்த மாதிரி விஷயத்தை கொடுப்பது தான் இந்த லக்கணத்துக்கு எட்டாம் இடம் அப்படின்னு சொல்றது. அப்படி இருக்கும் பட்சத்துல அப்ப இந்த கரெக்டா ஆயுள் ஸ்தானத்துக்கு எட்டாம் இடம் தண்டத்தை கொடுக்கக்கூடிய ஸ்தானத்துக்கு மாரகத்தில் புதன் இருந்து தசை நடத்துறார். அப்ப தாக்கம் அதி பயங்கரமா தான் இருக்கும். இதான் விஷயம். அப்ப இந்த ஜாதகத்துக்கு கண்டத்தை ஏற்படணும், புதன் தசை புதன் தசா புத்தியில கண்டத்தை கொடுக்கணும், கஷ்டத்தை கொடுக்கணும், ஆயுள் பங்கம் ஏற்படணும், அறுவை சிகிச்சை. ஏன்னா எட்டாம் இடம்ன்றது அறுவை சிகிச்சை, ஆறாம் இடம் என்பது நோய். அப்ப ஆறு எட்டு தொடர்பு இந்த இடத்துல. அப்ப எட்டாம் இடத்துக்கு போய் மாறதுக்குள்ளே போய் புதன் அமர்ந்திருக்கார், எட்டாம் அதிபதியுடனே தொடர்புல இருக்கார். அந்த புதன் வாங்கிய நட்சத்திரம் இந்த இடத்துல நட்சத்திரத்தை கொண்டு வரணும். ஏன்னா எல்லா இடத்துலயும் போய் கொண்டு போயிடக்கூடாது, நம்ம அது எந்த இடத்துல தேவையோ அந்த இடத்துல தான் பார்க்கணும். அப்ப புதன் வாங்கிய நட்சத்திரம் சந்திரன், எட்டாம் இடம் ஆயுள் ஸ்தானத்துக்கே மாறதுல சந்திரன் அது வாங்கிய நட்சத்திரமும் இருக்கு. அப்ப நிச்சயமா கண்டத்தை கொடுத்தே தீரணுன்றது அமைப்பு. ஸோ அப்போ எட்டாம் இடம்ன்றது புதன், சாரி எட்டாம் இடம்ன்றது மீனமனை, மீனமனைக்கு மாரகத்தில் புதன் தசை நடத்துறார். அவர் வாங்கிய நட்சத்திரமும் எட்டாம் இடத்துக்கு மாரகத்திலே நிற்கிறார். அப்போ டெஃபினட்டா இந்த ஜாதகத்துக்கு புதன் தசை பிரச்சனையை கொடுக்கும், அறுவை சிகிச்சையை கொடுக்கும், தண்டத்தை கொடுக்கும். அப்படி இதுல எதுவும் வரல அப்படின்னா விபத்து கண்டத்தை கொடுக்கும். ஏதேனும் ரூபத்தில் இவருக்கு கஷ்டப்படணும் அப்படின்றது. எட்டாம் இடம்ன்றது ஒரு ஹவுஸ் அரெஸ்ட், பெட் அரெஸ்ட்னு சொல்லக்கூடிய ஒரு சிறைச்சாலை எல்லாமே எட்டாம் இடம் தான். இதெல்லாம் சம்மந்தப்பட்ட விஷயமா வந்து சேரும் என்பது இந்த ஜாதக கட்டத்தோட அமைப்பு. ஸோ ஒரு ஜாதக கட்டத்துல லக்கணத்தை யோகாதிபதி அவயோகாதிபதி அப்படின்றதெல்லாம் காட்டிலும் லக்கண யோகர்களா எங்க இருந்து தசை நடத்துறார்கள், அவயோகர்கள் எங்க இருந்து தசை நடத்துறார்கள், அது லக்கணத்துக்கு எப்படி இருக்கு, ராசிக்கு எப்படி இருக்கு, கெதி என்று சொல்லக்கூடிய கிரக நிலைகள், கிரக சேர்க்கையும் பார்வையும் எப்படி இருக்கிறது, இதெல்லாம் வைத்துதான் உயர்வா தாழ்வான்னு சொல்லக்கூடியது. சரியா? நாம் அடுத்த வீடியோவில் வேறொரு தலைப்புடன் சந்திப்போம். நன்றி, வணக்கம்.